யார் அந்த சார்?
யார் ஏன் அந்த சாரு, எவன் ஏன் அந்த சாரு அப்படின்னு திமுக போட்டு நிற்கும் மக்கள் சாத்து சாத்துன்னு சாத்திட்டு வராங்க. ஆமா, அந்த பாலியல் குற்றவாளி திமுகவை சேர்ந்தவனாம்ல அப்படின்னு செய்தியாளர்கள் கனிமொழி அவர்கள்ட்ட கேள்வியை கேட்க,
அவரிடம் மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் திமுக பிரமுகர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரே என்று செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
கனிமொழி அவர்களுக்கு திடீர்னு கோபம் வந்துருச்சான்.
இதனால் எரிச்சல் அடைந்த எம்பி கனிமொழி
திடீர்னு எரிச்சல் வந்துருச்சான்.
அதுக்கப்புறமும் நீங்க வந்து அப்படியா அப்படியான்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்ல முடியும்?
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். பாலியல் குற்றவாளி ஞானசேகரன் திமுக அமைச்சரோட ஒன்னா நிற்கிற புகைப்படங்கள், சால்வை போத்துகின்ற புகைப்படங்கள், கை குலுக்குகின்ற புகைப்படங்கள், அவருடைய வீட்டில் சாப்பிட்ற புகைப்படங்கள், உதயநிதி ஸ்டாலினோட செல்ஃபி எடுக்கின்ற புகைப்படங்கள், இப்படி ஏகப்பட்ட புகைப்படங்கள், வீடியோ ஆதாரங்கள்னு நம்ம முன்னாடி கொட்டி கிடக்கிறப்ப திமுக காரவங்க இதுக்கும் அதுக்கும் எதுவுமே சம்பந்தம் இல்லாத மாதிரி இன்னமும் உருட்டோ உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்காங்க. நேத்து கூட கனிமொழி அவர்களை நோக்கி பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டாங்க, அந்த பாலியல் குற்றவாளி திமுக காரனா அப்படின்னு கேட்ட உடனே அக்கா கனிமொழி அவர்கள் பதிலே சொல்ல முடியாம எரிச்சலோட, ஏற்கனவே ஐடி விங்களை சொல்லிட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் அப்படியா அப்படியான்னு கேட்ட நான் என்னத்தை சொல்ல அப்படின்னு உதாசீனமா பதில் சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறமும் நீங்க வந்து அப்படியா அப்படியான்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்ல முடியும்?
என்னத்தை சொல்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப தெளிவா சொல்லலாம். தங்களுடைய மடியில கனம் இல்லைன்னா, அந்த பாலியல் குற்றவாளிக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லைன்னா அடிச்சு பேசலாமே. கனிமொழி அவர்கள் அடிச்சு சொல்லியிருக்கலாமே, அப்பா திமுக காரனுக்கும் அந்த பாலியல் குற்றவாளிக்கும் சம்பந்தமே கிடையாது, நீங்க வேணா நிரூபிச்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. இல்லைன்னா சம்பந்தம் இருந்துச்சுன்னா எப்படி சொல்லியிருக்கலாம்? இது மாதிரி அவர் வந்து முன்னாடி அந்த குற்றம் எங்களுக்கு தெரியல, அதனால அந்த டைம்ல வந்து திமுக அமைச்சர்களோட அவர் இருந்தது உண்மை, அவர் வந்து மா சுப்பிரமணியன் அவர்களோட ரொம்ப ஒன்னா இருந்தது உண்மை, ஆனா இப்ப திமுக கிடையாது அப்படின்னு வெளிப்படையா சொல்லியிருக்கலாமே. ஆனா ரெண்டையும் சொல்லாம இப்படி திமுக காரவங்க ஒட்டு மொத்தமா மறைக்கிறத பார்த்தாதான் மக்களுக்கு மிகப்பெரிய சந்தேகம் எழ தொடங்கி இருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா கனிமொழி அக்கா அடுத்த ஒரு விஷயத்த சொல்றாங்க, அது மேலும் சந்தேகத்தை வலுவடைய செஞ்சிருக்கு.
ஒரு கட்சியில வந்து கோடிக்கணக்கானவர்கள் இருப்பாங்க. அதுல யார் அந்த கட்சியை மீது ஈடுபாடு இருக்கு, யார் வந்து எதிரணியில இருக்கக்கூடியவர்.
கனிமொழி அவர்கள் சொல்ற மாதிரி ஒரு கட்சியில கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க, எல்லாரையும் செக் பண்ணி வெரிஃபிகேஷன் பார்க்கறது சாத்தியமே கிடையாது. உலகத்துல எந்த கட்சியாலையும் அப்படி பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா எல்லா தொண்டர்களையும் போல ஒரு சாதாரண நபர் கிடையாது ஞானசேகரன். அதுதான் மக்கள்கிட்ட இருக்கிற பிரதானமான கேள்வி. இப்ப சாமானிய ஒரு கிளை தலைவராக இருப்பாரு திமுக, அவரால் உதயநிதி ஸ்டாலினோட செல்ஃபி எடுக்க முடியுமா? இல்ல அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களோட இந்த பாலியல் குற்றவாளி எப்படி கை குலுக்கிட்டு இருந்தானோ அதே மாதிரி நிற்க முடியுமா? அவங்கள வீட்டுக்கு அழைச்சிட்டு போக முடியுமா? அவங்களுக்கு சால்வை போத்த முடியுமா? ஏதாவது பண்ண முடியுமா?
எதுவுமே முடியாது. ஆனா இவங்க இதை மறைக்கிறதுக்கு மீண்டும் மீண்டும் பொய் சொல்லி மக்கள்கிட்ட இன்னைக்கு வசமா சிக்கியிருக்காங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா அந்த பாலியல் குற்றவாளி அந்த சம்பவத்தின் போது போன் எடுத்து சார் சார் அப்படின்னு பேசியிருக்கான். அது மக்கள்கிட்ட இன்னைக்கு மிகப்பெரிய கேள்வியா மாறி இருக்கு. யாரா அந்த சாரு, யாரையா அந்த சாரு அப்படின்னு இணையதளத்துல செம ட்ரெண்டிங் போயிட்டு இருக்கு. அதிகார வர்க்கத்தை நோக்கி மக்கள் கேள்வியை கேட்க தொடங்கியிருக்காங்க. இப்ப தமிழகத்தை பொறுத்த அளவுக்கு இரண்டு கேள்விகளுக்கு இன்னும் விடையே கிடைக்கல, விடை தெரியாத கேள்விகளா இருக்கு. கேள்வி நம்பர் 1 என்னன்னு பாத்தீங்கன்னா, யார் அந்த கிழவி? இரண்டாவது கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, யார் அந்த சார்? இந்த யார் அந்த கிழவி அப்படிங்கிற டாபிக் இன்னைக்கு தமிழகத்துல செமையா வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல ஏஐல வந்து எடிட் பண்ண புகைப்படங்கள்லாம் போட்டு உதயநிதி ஸ்டாலினையும் திமுகவையும் பங்கமா கலாய்ச்சிட்டு வராங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும், ஒரு வீடியோ செம வைரலாக போச்சு. ஒரு பாட்டியம்மா ஸ்டாலின் அவர்களுடைய அந்த புகைப்படத்தை போஸ்டரை பார்த்து காலில் இருக்கிறத கலத்தி அடிச்சு, செருப்பு எடுத்து அடிச்சு, சாணி எடுத்து அடிச்சு என்னென்னமோ பண்ணாங்க. அதுக்காக ஒரு இளைஞரை கைது பண்ணாங்க. இப்போ பாட்டியம்மாவையும் தனிப்படை போட்டு தேடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் வந்துட்டு இருக்கு. அதை வச்சு பங்கமாக கலாய்ச்சிட்டு வராங்க. ஒரு சாமானியர் ஒருத்தர் அதை வச்சு ஒரு பதிவு போட்டிருந்தார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கஸ்தூரிக்கு தனிப்படை, பல்லு போன கிழவிக்கும் தனிப்படை, போற போக்கில் கிழவிக்கு குண்டாஸ் கூட போடுவாங்க, அந்த செருப்பை முதலில் கண்டுபிடிங்க சார், அதுதான் மெயின் எவிடன்ஸ், விளங்கிடும் அப்படின்னு வெறுப்பில் ஒரு பதிவை போட்டிருக்காரு. யோ, எவ்வளோ பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. பாலியல் குற்றவாளிகள் ஒரு பக்கம் இருக்காங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குற்றவாளிகளையே கண்டுபிடிக்க முடியாத வேங்கைவயல் போன்ற கொடூரங்கள் எல்லாம் இருக்கு. ஆனா இதுக்கெல்லாம் முனைப்பு காட்டாத இந்த திமுக அரசாங்கம் பாட்டியம்மாவா தேடுறதுல முனைப்பு காட்டுறீங்களே அப்படின்னு சாமானியர் செம கேள்வியை கேட்டிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பொங்கல். இந்த பொங்கல் தொகுப்புல எந்த ஏழை பாழைகளுக்கும் எந்த மக்களுக்கும் 1000 ரூபாய் பணம் கிடையாது அப்படிங்கிறத இந்த திராவிட மாடல் அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. அதற்கான காரணத்தை என்ன சொல்றாங்கன்னா, மத்திய அரசு பணம் தரல, எங்களுக்கு நிதி இல்லை, அப்படி இப்படின்னு பயங்கரமா உருட்டுறாங்க. ஆனா இவங்க 1000 தான் உருட்டினாலும் மக்கள் என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, ஐயா மக்களுக்கு அதாவது வருஷத்துல ஒரு முறை 1000 ரூபா பொங்கலுக்கு கொடுக்கறதுக்கு பணம் இல்லைன்னு சொல்றீங்க. ஆனா ஐயா கருணாநிதி அவர்களுக்கு 40 கோடி ரூபாய்க்கு மேல போட்டு நினைவிடம் கட்டுறீங்க. 80 கோடி ரூபாயில வந்து பேனா செலவைக்கிறதுக்கு நீங்க பிளான்லாம் பண்றீங்க. தமிழகம் முழுவதும் கருணாநிதி அவர்களுக்கு சிலை வச்சுக்கிட்டு திரியுறீங்க. அது மட்டும் கிடையாது, கார் ரேஸ் சென்னையில வந்து எதுக்குமே உதவாத கார் ரேஸ் எல்லாம் நடத்துறீங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு பணம் இருக்கு. ஆனா ஏழை பாளைங்களுக்கு 1000 ரூபா கொடுக்கறதுக்கு தான் உங்களுக்கு பணம் இல்லையா அப்படின்னு சும்மா போட்டு பொல பொலான்னு பொழக்கிறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த திமுக காரவங்க எப்படிப்பட்டவங்க பாருங்களேன். இவங்க எதிர்கட்சியா இருக்கையில அதிமுக 2500 ரூபா கொடுத்தாங்க. உடனடியாக வந்து அக்கா கனிமொழி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது 2500லாம் பத்தாது, 5000 ரூபா கொடுக்கணும், 5000 ரூபா கொடுத்தே ஆகணும் அப்படின்னு அவங்க பேசின காணொலியெல்லாம் இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு.
பொங்கலுக்கு 2500 ரூபாய் என்று அறிவித்திருக்கிறார்கள். தளபதி 5000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் செய்வதற்கு அரசாங்கத்துக்கு மனசில்லை.
என்னென்ன சொல்றாங்க பாத்தீங்களா? மனசு இல்லையா, இப்ப மனசு இருந்தா கொடுத்திருக்கலாமே அப்படிங்கறதா மக்களோட கேள்வியா இருக்கு. அதே நேரத்தில் உதயநிதி ஸ்டாலின் அன்னைக்கு என்ன சொன்னார் தெரியுமா? இந்த 2500 ரூபா அதிமுக கொடுக்குறாங்க பாருங்க, அதுவே நாங்க தான் கொடுக்க சொன்னோம் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுனா பாருங்க. அதுதான் இன்னைக்கு செம வைரல், மக்கள் காரி துப்பி ஷேர் பண்ணிட்டு வராங்க.
இது வந்து கொடுக்க சொன்னது நாங்க தாங்க. நாங்க ஆக்சுவலா 5000 கொடுக்க சொன்னோம். கொரோனா காலத்துல இருந்தே வந்து தலைவர் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு, ஒவ்வொரு ரேஷன் அட்டை வச்சிருக்கவங்க 5000 கொடுங்க அப்படின்னு. அப்பெல்லாம் வந்து தமிழக அரசு நிதி இல்லை நிதி இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ வந்து எலெக்ஷன் கிட்ட வந்து இந்த 2000 ரூபாய் கொடுக்குறாங்க. இப்போ
உதயநிதி ஸ்டாலின் எதிர்கட்சியா இருக்கையில எவ்வளவு அக்கறையா பேசியிருக்காப்புல பாத்தீங்களா? இப்ப துணை முதலமைச்சரா இருக்காப்புல, கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்காப்புல, ஆனா கொடுக்கல. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு புகைப்படம் செம வைரலா போயிட்டு இருந்துச்சு. என்னையா இது, ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படம் இருக்கு, அது என்ன இவ்வளவு வைரலா போயிருக்கு அப்படின்னு ஜூம் பண்ணி பாக்குறேன். அதுல யாரோ 5000 ரூபாய் அப்படின்னு போட்டு எங்கடா அப்படி எழுதியிருக்காங்க. அதுவும் அவங்க பெயிண்ட்லாம் எழுதலை, கீழே கிடக்கும்ல இந்த எரிஞ்சிட்டு மிச்சம் இருக்கிற அந்த கறி, அதை வச்சு அந்த போஸ்ட்ல எழுதிட்டு கீழே ஒரு கணக்கு போட்டிருக்காங்க. அது எனக்கு எப்படி கூட்டினாலும் எனக்கு புரியல. என்ன கணக்கு போட்டிருக்காங்கன்னா, 2500 + 1500 is equal to 5000 போட்டிருக்காங்க. என்னையா இது, 2500 1500 கூட்டினா 4000 தான் வரும், 5000 போட்டிருக்காங்களே அப்படின்னு மண்டே பிச்சுக்கிட்டு என்னையா என்னையா அப்படின்னு இதை போட்டு நான் வந்து இணையதளத்தில் சர்ச் பண்ணேன். அப்பதான் எனக்கு ஒரு வீடியோ கிடைச்சது. அந்த வீடியோவில் ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப சூப்பராக பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, 2500 ரூபா கொடுக்குறாங்க இந்த அதிமுக அரசாங்கம், ஆனால் 5000 ரூபா கொடுக்கணும், 5000 ரூபாய்க்கு எவ்வளோங்க வரும், இன்னொரு 1500 ரூபா போட்டால் 5000 ரூபா ஆயிரும்ல அப்படின்னு அவர் போட்ட கணக்கை அந்த சாமானியர்கள் பாருங்க, மக்கள் மறக்கவே இல்லை, அதை டீட்டெயிலாக எழுதி சரியான பதிலடியாக கொடுத்துருக்காங்க.
பொங்கலுக்காக 2500 ரூபாய் கொடுக்க போறோம்னு அறிவிச்சிருக்கிறாங்க. நான் வரவேற்கிறேன், அப்போ வரவேற்றிருக்கேன், நான் அதை வேண்டாம்னு சொல்லல. இந்த 5000க்கு இன்னும் எவ்வளவு மிச்சம் இருக்கு? 1500. ஆக அந்த 1500 சேர்த்து கொடுங்க அப்படின்னு தான் மீண்டும் மீண்டும் இந்த அரசாங்கத்தை பார்த்து நான் கேட்டு விட மாட்டேன். 1500.
உண்மையிலேயே வந்து இந்த எழுதி போட்டார்ல இவரை பாருங்க, இன்னும் 2-3 நாள்ல தூக்கி உள்ள வைக்க போறாங்க. இவரை வந்து விரட்டி போய் காவல்துறையினர் கைது பண்ண போறாங்க. ஏற்கனவே ஒரு பாட்டியை வந்து தேடுறதுக்கு வந்து தனிப்படையை அமைச்சு போயிட்டு இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா அந்த எழுதினாரு பாருங்க, இவரை கண்டுபிடிக்கிறதுக்கு என்னென்ன சிபிஐ வரைக்கும் போறாங்களா அப்படின்னு தெரியல அப்படின்னு நிறைய பேர் கிண்டல் பண்ணிட்டு வராங்க. ஆனா ஒண்ணுங்க, இந்த திராவிட மாடல் அரசாங்கம் 1000 ரூபா கொடுத்தாலும் சரி, எதுவுமே கொடுக்கலனாலும் சரி, இந்த 200 ரூபா கொத்தடிமைகள் எல்லாம் பயங்கரமா வந்து புகழோ புகழுன்னு புகழ்வாங்க அப்படின்னு எப்படி புகழ்வாங்க அப்படிங்கிறதையும் ஒரு சாமானியர் பதிவா போட்டிருக்காரு.
Pongal தொகுப்பாக 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ வெல்லம், ஒரு கரும்பை கொடுத்த வாரி வழங்கிய வள்ளல் வாழ்க அப்படின்னு இந்த 200 ரூபா கொத்தடிமைகள் கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம கொண்டாடுவாங்க அப்படிங்கிறதையும் ஒரு சாமானியர் வெளிப்படுத்தியிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம், மோடி அரசு மன்மோகன் சிங் அவர்களுக்கு, மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுக்கு சரியான மரியாதை கொடுக்கல, அவமதிச்சுட்டாங்க அப்படின்னு இந்த காங்கிரஸ் இத்தாலி குடும்பம் குயாமியா குயாமியான்னு கத்திட்டு இருக்காங்க. யோ, உலகத்துக்கே தெரியும் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்த போது இந்த இத்தாலி குடும்பம் அவரை மதிச்சதே கிடையாது. அவர் போட்ட சட்டத்தை இந்த பப்பு ராகுல் பொது வழியில பத்திரிகையாளர் முன்னாடி கிழிச்செறிஞ்சாப்ல. சோனியா காந்தி என்ன பண்ணாப்லன்னா, ஏதாவது நாட்டு ஒரு பிரதமர் சந்திக்க வருவாங்க, இந்த புகைப்படம் கூட உங்களுக்கு காட்டுறேன். அந்த பிரதமர் சந்திக்க வருவாங்க, இவங்க சோனியா வந்து பிரதமர் மாதிரி முன்னாடி உட்காந்துட்டு மன்மோகன் சிங்கை சைடு பெஞ்சில் உட்கார வச்சிருப்பாங்க. அப்பெல்லாம் உங்களுக்கு அவமானமா தெரியலையா? இதுக்கு ஸ்டாலின் அவர்கள் கூட ஒரு பதிவு போட்டிருக்காரு, இது மாதிரி மன்மோகன் சிங் அவர்களை இப்படி பண்ணிட்டாங்க, சீக்கியர்களை அவமதிச்சுட்டாங்க அப்படின்னு பதிவெல்லாம் போட்டிருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, மன்மோகன் சிங் அவருடைய ஆட்சியில் நீங்க கூட்டணியில் இருந்தீங்கல்ல, அப்ப ஏராளமான ஊழல் குற்றச்சாட்டுகள் வந்துச்சுல்ல, உங்களுடைய கட்சியிலே இருக்கிற திமுக கட்சியிலே இருக்கிற தயாநிதி மாறன் மீதும் அப்புறம் வந்து ஆர் ராசா மீதும் குற்றச்சாட்டுகள் வந்துச்சுல்ல, அந்த குற்றச்சாட்டுகளுக்கு காரணமா இருந்த நீங்க அந்த சீக்கியர் அவமதிக்கலையா? அப்ப அவருக்கு நீங்க கெட்ட பேர் வாங்கி கொடுக்கலையா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு பிரதானமா எழுந்திருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, அதாவது பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் மறைந்தப்ப பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நடந்தே போனார். 4 கிலோமீட்டர் நடந்து போய் அவருடைய உடலை தகனம் பண்ணாரு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா மன்மோகன் சிங் அவர்கள் இறந்திருக்காரு. அவருடைய இறுதி சடங்குல காங்கிரஸ் தொண்டர்களே கிடையாதுங்க. இப்போ எப்படி தமிழகத்தில் காங்கிரஸ்னா 4 பேர் தான் இருப்பாங்க, அது மாதிரி அவருடைய அந்த இறுதி ஊர்வலத்தில் பாதுகாப்பு படை வீரர்கள் தான் ஏராளமாக இருந்தாங்க, தொண்டர்கள் யாருமே கிடையாது. கெட்ட கேடுக்கு இந்த பப்பு ராகுல் வெளியிலே இறங்காம அப்படியே சொகுசு வண்டியில போறதை காண முடிஞ்சுது. ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 4 கிலோமீட்டர் பிரதமராக இருக்கும் போதே நடந்து போய் வாஜ்பாய் அவர்களுக்கு, தங்களுடைய கட்சியை சேர்ந்த வாஜ்பாய் அவர்களுக்கு மரியாதை செலுத்தினாரு. ஆனா அந்த காங்கிரஸ் கட்சி அவருடைய அஸ்தியை என்ன பண்ணாங்க பாருங்களேன், ஒரு சாக்கில் கட்டிட்டு போய் ஆத்துல கொண்டு போய் கரைச்சிருக்காங்க. ஆனா அதே பாரதிய ஜனதா கட்சி அடல் பிஹாரி வாஜ்பாய்க்கு என்ன பண்ணாங்கன்னா, ஒவ்வொரு மாநிலத்திலையும் அவருடைய அஸ்தியை வந்து கொடுத்து விட்டு அங்க இருக்கிற நீர்நிலைகள்ல ஆறுகள்ல கரைக்க சொல்லி மிகப்பெரிய மரியாதை கொடுத்தாங்க. ஆனா எதுவுமே இவங்க பண்ணாம இவங்க முழுக்க முழுக்க மன்மோகன் சிங் அவர்களை உயிரோட இருக்கையிலையும் இறந்த போதும் அவமானப்படுத்திட்டு இப்போ வந்து பயங்கரமா அனுதாபம் தேடுறாங்களாம். சீக்கியர்கள் மத்தியில அனுதாபம் தேடுற மாதிரி பேசுறாங்க. கொஞ்சம் கூட இவங்களுக்கு கூச்சநாச்சம் இருக்குமான்னு தெரியல. அதுவும் தமிழகத்தில் இருக்கிற இந்த ஜோதிமணி எல்லாம் ஒரு பதிவை போட்டிருக்கு பாருங்க, விவஸ்தையே கிடையாது. அதாவது அவரை வந்து பொது மயானத்தில் வந்து தகனம் பண்ண வச்சுட்டீங்க அப்படி இப்படின்னு பேசியிருக்காங்க. ஆனால் அந்த சட்டத்தை கொண்டு வந்தவர் யார் தெரியுமா? இதே மன்மோகன் சிங் அவர்கள் தான் கொண்டு வந்திருக்காரு. யார் இறந்தாலும் பொது தகனத்தில் அங்கே தான் வச்சு நம்ம வந்து தகனம் பண்ணணும் அப்படின்னு அவர் தான் சட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. ஆனால் அதெல்லாம் தெரியாமல் இந்த ஜோதிமணியெல்லாம் பேசுறத பார்க்கறதுக்கே கடுப்பாக வருது. இந்த தகவல்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.